பிள்ளைகளுக்கு பிடிச்ச cup chicken fried rice வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், இது Ratnam Kitchen Entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக சோறு, கோழி, எலும்பில்லாத கோழி இறைச்சி சின்ன சின்ன வெட்டி, அதோட வந்து குடமிளகாய் எல்லாம் போட்டு கப் சிக்கன் அருமையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். கப் சிக்கன் அதோட வந்து சோறு போட்டு செய்கிறது வித்தியாசமாக செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அரை கிலோ பஸ்மதி வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 80% வெந்திருக்குது. இப்படி தனித்தனியாக இருக்கணும். நான் இதுக்கு வந்து 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கருவாப்பட்டை எல்லாம் போட்டு தான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டு. பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து குடமிளகாய் எல்லா கலர்லேயும் பாதி பாதி சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கேன். ஒரு பூண்டு நசுக்கி சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கு. இது சீரகம் மிளகு, பிறகு போடைகளை சொல்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் போடுறது வந்து ருசி நல்லா இருக்கும் டேஸ்ட்டுக்கு. இது வெங்காயத்தாள், கொஞ்சம் வெங்காயத்தாள் வெட்டி வச்சிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 முட்டை அடித்து வச்சிருக்கேன் எடுத்து. இனி வந்து அதை வந்து அடித்து எடுக்கணும். அதோட வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு 250 கிராம் கோழி, சதை இல்லாத கோழி, போன்லெஸ் சிக்கன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி தண்டூரி பவுடர், தண்டூரி பவுடர் போட்டுட்டு இதை வந்து அப்படியே நல்லா எல்லாம் சேர்ற மாதிரி இப்படியே குழச்சி வச்சுருவோம். அது இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கட்டும். அதோட வந்து பாருங்க, இதில் வந்து சோயா சோஸ், அதுவும் இந்த செசாம் எள்ளு எண்ணெய் வந்து இது வந்து ஒரிஜினல் எண்ணெய் வந்து ஒரு வாசமாக இருக்கும். இதில் ஒரு கொஞ்சம் விட போகிறேன். வாங்கோ இப்போ எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் சட்டி வச்சுட்டேன், அடுப்பு சூடாயிருச்சு. இதில் வந்து பெரிய கரண்டியால் 2 கரண்டி எண்ணெய், எந்த சாப்பாட்டு எண்ணெய் எந்த எண்ணெய் இருந்தாலும் ஒரு 2 கரண்டி விடுவோமா. விட்டோன்னே கொஞ்சம் கொதிச்சு வரட்டும் எண்ணெய். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடறிச்சு. இந்த வெட்டி வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போடுவோம். போட்டுட்டு அதற்காக வடிவாக கிளறி போட்டு இதுக்கு வந்து நான் இப்போ உப்பு இந்த சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு, ஒரு கரண்டி உப்பு வந்து இது ஒரு 5 கிராம் வரும். ஏன்னு சொன்னால் தந்தூரி பவுடர்லேயும் உப்பு இருக்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் காணும். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே சோறுலேயும் உப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி உப்பு சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து இந்த வெட்டி வச்ச குடமிளகாய், பூண்டு எல்லாத்தையும் போட்டுருவோம்.
போட்டுட்டு இதை வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறணும். கிளறி நல்ல ஹீட்டில் வந்து நல்ல சூடாக இருக்க சூடுலேயே வந்து 5 நிமிஷம் இதை வதக்கி எடுப்போம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பக்கத்தில் குடமிளகாயெல்லாம் வெந்துட்டு இருக்குது. அதே நேரத்தில் இந்த இதில் வந்து பக்கத்தில் சட்டி வச்சுட்டு இந்த முட்டையை இந்த மாதிரி நல்லா அடித்து போட்டு இப்போ இதை வந்து வடிவாக கிளறி எடுத்து விட்டுருவோம், எடுக்கணுமா. இப்போ இதுக்கு வந்து இதில் வந்து இந்த மிளகு சீரகம் இருக்குல்ல, இதை கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து இது வந்து சின்ன சின்ன துண்டாக வேணும். அதனால் வந்து வடிவாக கிளறலாம் முட்டையை. இதுக்கு வந்து ஒரு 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 கொஞ்சோண்டு உப்பு, ஒரு கொஞ்சம், ஏன்னா இந்த டேஸ்ட்டுக்காக. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே உப்பு எல்லாம் இருக்குது. அப்புறம் சோயா சோஸும் போடுறதுனால உப்பு வந்து கணக்காக போடக்கூடாது. தேவைன்னு சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். இதை வந்து இப்போ வந்து வடிவாக பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த வெட்டி வச்ச கோழி இருக்குல்ல, சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கு, இந்த தந்தூரி பவுடரில் போட்டு பிரட்டினது. இப்போ இதையும் போட்டுருவோம். போட்டுட்டு இதை வடிவாக எல்லாம் தனித்தனியாக வர்ற மாதிரி கிளறி விடணும். இதுவும் ஒரு 5 நிமிஷம் தேவை கிளறி எடுக்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 5 நிமிஷம் ஆச்சு. கோழி நல்லா வெந்து வந்துருச்சு. என்ன சொன்னால் இது சதை, இது எலும்பில்லாத கோழி தானே, சின்ன சின்ன விட்டதுனால எல்லாம் நல்லா வெந்து போச்சு. இது ஒரு 5 நிமிஷம் சரியாயிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் வந்து முட்டை வந்து நல்ல வடிவாக வறுத்தெடுத்தாச்சு. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ வந்து இதில் வந்து இந்த வெங்காயத்தாள் இருக்குல்ல, அதில் வந்து பாதியை இதில் போட்டு கிளற போகிறேன். மீதியை வந்து மேலே தூவி விடணும். இப்போ இதில் கிளறி போட்டு இப்போ வந்து இதுக்குள்ள வந்து சோறை போடுவோம். அடுப்பை வந்து குறைச்சி விடுங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கொஞ்ச நேரம் வேலை தான் செய்கிறது. இதை வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, எல்லாத்தையும் பொறுமையாக சேர்ற மாதிரி கிளறணும். வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இப்போ இந்த கிளறி கொண்டு இருக்கையே இந்த பொரிச்சு வச்ச முட்டையையும் போட்டுருவோம். அதுவும் உள்ள சேர்ந்து கிளறிக்குள்ள வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி சாப்பாடு வந்து பிள்ளைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவார்கள். ஏன்னா இதில் எந்த விதமான கழிவும் இல்லை. அந்த மாதிரி ஒரு பொருட்களை நான் இதுக்கு போடல. அப்போ இதை வந்து எல்லாம் சேர்ற மாதிரி இந்த மாதிரி கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்லாம் சேர்ற மாதிரி கிளறியாச்சு. அடுப்பை நல்லா குறைச்சி விடுங்கோ. பாருங்க, எண்ணெய் தன்மை இல்லை. ஏன்னு சொன்னால் நான் எண்ணெய் அளவாக தான் விட்டுருக்கிறேன், ஆக கூட விடக்கூடாதுன்றதுக்காக. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக சோயா சோஸ். இப்போ சோயா சோஸ்லேயும் கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்குது தானே, கணக்க தேவையில்லை. கொஞ்சம் பட்டுப்படாமல் விட்டுட்டு கிளறுவோம். மூடி போட்டு இதோட வந்து இந்த செசாம், இந்த ஓயில் வந்து நல்லெண்ணெய், இந்த செசாம் எள்ளில் செய்த ஓயில் வந்து இது வந்து ஒரு வாசத்தை கொடுக்கும், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொஞ்சம் பட்டும் படாமல் இதில் வந்து இப்போ தெளிக்கிற மாதிரி இப்படி விடுவோம். சரியா? இப்போ வந்து இதை எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கவே சும்மா அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே இந்த வெட்டி வச்ச வெங்காயத்தால் தூவி விடுவோம். அவ்வளோதான், அருமையான கப் சிக்கன் ரைஸ் ரெடி ஆச்சு. கேப்சிகன் போட்டது தான். ஆனால் இதோட பேர் வந்து கப் சிக்கன். ஏன்னு சொன்னால் நீங்கள் மறுபடியும் கேட்பீங்க, அப்புறம் இது என்ன கேப்சிகன் போட்டு கப் சிக்கன் சொல்கிறேன்னு சொல்லி. இதோட பேர் வந்து கப் சிக்கன் ரைஸ். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவார்கள். செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு அருமையான வீடியோட சந்திக்கிறேன். பாய்.